Example eight point thirteen. The marks of the students in a particular subjects of the class are given below. Marks எல்லாம் ஃப்ரீக்வன்சியில் கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கொடுத்துருக்கிற இந்த வேல்யூஸ் எல்லாமே ஹொரிசாண்டலில் இருக்கிறது வெர்டிக்கலாக இப்படி எடுத்து எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அதை எஃப்பாக எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இதை வந்து நம்ம எக்ஸாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். அந்த எஃப் வேல்யூவை எல்லாமே கொடுத்துருக்கிற வேல்யூவை நம்ம எப்படி எழுதிட்டுருக்கோம், ஹொரிசாண்டலாக எடுத்து எழுதிட்டுருக்கோம். புரியுது இல்லைங்களா? இதுக்கிடையில் அந்த மார்க்ஸ் கொடுத்துருக்கிறத இங்கே பார்க்குறோம். ஃப்ரீக்வன்சி டேபிளில் இருக்குது. அந்த ஃப்ரீக்வன்சி டேபிளில் இருக்கிறத நம்ம வேல்யூவை கால்குலேட் பண்ண முடியாத முன்னாடி நம்ம என்ன செய்யணும், மிட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். மிட் வேல்யூன்னா கொடுத்துருக்கிற இந்த லோவர் லிமிட்டும் அப்பர் லிமிட் லோவர் லிமிட் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை டூ போட்டோம்னா அப்போ டென் வரும். Ten divided by two five வரும். இங்கே thirty divided by two fifteen வரும். இங்கே fifty divided by two twenty five வரும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ வரும், செவன்ட்டி வரும். Divided by two thirty five வரும். இது ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ஆட் பண்ணோம்னா ninety, ninety divided by two forty five வரும். இங்கே ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டென் வரும் இல்லைங்களா? Fifty plus sixty one hundred ten divided by two fifty five அப்படின்றது வரும். இங்கே sixty plus seventy one thirty வரும். Divided by two sixty five அப்படின்னு நம்மளுக்கு மிட் வேல்யூவாக எடுத்து எழுதிக்கிறோம். அதை தான் we consider as a X. எஃப்னு சொல்லியிருக்கிறது ஆல்ரெடி அங்கே இருக்கிற வேல்யூவை தான் நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். புரியுதுங்களா? இங்கே இருக்குது பார்த்தீங்களா, எயிட்டு டுவெல் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை தான் எடுத்து இங்கே எஃப்ஆ எழுதிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு காலம் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறோம், எக்ஸ் மைனஸ் ஏ. புரியுதுங்களா? X minus A equal to அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு காலம் ஒன்று போட்டுக்கிறோம். அப்புறம் X minus A by C equal to D அப்படின்ற ஒரு காலம் போட்டுக்கிறோம். அப்புறம் எஃப் இன்ட்டு டி போட்டுக்கிறோம். அப்போ எஃப் இன்ட்டு டி ஸ்கொயர் அப்படின்றத நம்ம ஒன்று போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம போட்டுட்டோம்னா அடுத்தது நம்ம என்ன செய்ய முடியும், எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபார்முலா என்ன கேட்டிருக்காங்க, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட formula C into root of sigma F D square by capital N minus sigma F D by N அப்படின்றதா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். இதுமாரி ஃப்ரீக்வன்சி டேபிள் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம போடுறதுக்கு அதுக்கு தகுந்த மாரி இங்கே இருக்கிற காலத்தை நம்ம அதுக்கு தகுந்த மாரி எழுதிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், let us to assumed mean. Assumed mean அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் அசெண்டிங் ஆர்டரில் இருக்கான்னு பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஒரு வேல்யூ கீழே இருக்கிற ஒரு வேல்யூ கேன்சல் பண்ணுறோம். அடுத்தது இதுக்கு இது கேன்சல் பண்ணிடலாம், இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிட்டா நடுவில் மிட்டில் இருக்கிறது என்னது, தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற அந்த பாயிண்ட்டு தான் இருக்கும். அந்த தேர்ட்டி ஃபைவை தான் we consider as a assumed மீனாக நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா?
அடுத்தது எஃப்ன்றது இங்கே ஆல்ரெடி இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் ஏ, எக்ஸுன்றது என்னது? Five. Five minus assumed mean என்னவா எடுத்தோம்? Thirty five. அப்போ five minus thirty five equal to minus thirty. அதேமாரி ஃபிஃப்டீன், எக்ஸ் வேல்யூ என்ன? Fifteen. Fifteen minus assumed mean thirty five போட்டோம்னா மைனஸ் டுவெண்ட்டி. அதேமாரி டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸோட value minus assumed mean minus thirty five minus ten. அதேமாரி thirty five minus thirty five equal to zero வரும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் எக்ஸோட வேல்யூ மைனஸ் அசியூம்டு மீன் எவ்வளோ? தேர்ட்டி ஃபைவ், அதே எவ்வளவு? டென் வரும். அதேமாரி fifty five minus assumed mean எவ்வளோ? தேர்ட்டி ஃபைவ், அப்போ டுவெண்ட்டி வரும். அடுத்தது sixty five minus assumed mean எவ்வளவு? தேர்ட்டி ஃபைவ், அது எவ்வளவு? தேர்ட்டி வரும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம என்ன செய்கிறோம், கொடுத்துருக்கிற வேல்யூஸை நம்ம எக்ஸ் மைனஸ் ஏன்னு முதல்ல பிரித்து போட்டுக்கிறோம். உங்களுக்கு புரியறதுக்கு வேண்டி கொஞ்சம் நான் ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி போட்டிருக்கேன், ஈஸியாக இருக்குன்றதுக்குனால. அடுத்தது இந்த எஃபோட வேல்யூ எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், டோட்டல் பண்ணி எழுதிக்கிறோம். இதையெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா கேபிட்டல் என் ஈக்குவல் டு எவ்வளவு? செவன்ட்டி ஒன் வருது. அதை நம்ம எழுதி அப்படியே வச்சிடுறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், X minus A by C. C அப்படின்னு சொன்னோம்னா இந்த கிளாஸோட வித் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். இந்த டுவெண்ட்டி மைனஸ் டென் எவ்வளவு? டென்னு. தேர்ட்டி மைனஸ் டென் எவ்வளவு? டுவெண்ட்டி வந்து தேர்ட்டிலேருந்து டுவெண்ட்டி போச்சுன்னா டென். அந்த கிளாஸ் வேல்யூ வித்தை தான் நம்ம என்ன செய்கிறோம், சி அப்படின்னு சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? இந்த ஃப்ரீக்வன்சியில் கொடுத்து அப்போ எக்ஸ் மைனஸ் ஏ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளவு? தேர்ட்டி. எவ்வளவு? Minus thirty. Class with எவ்வளோ? டென்னு. ஜீரோக்கு ஜீரோ போயிடுச்சுன்னா minus three by one is nothing but minus three. அந்த வேல்யூவை தான் டின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அதேமாரி இங்கே மைனஸ் டுவெண்ட்டி பை டென், இங்கே மைனஸ் டுவெண்ட்டி எதோட வேல்யூ? எக்ஸ் மைனஸ் ஏவோட value twenty, minus twenty by ten, இப்போ minus two, zero zero cancel ஆனவுடனே இங்கே minus ten by ten cancel ஆயிடுச்சு, மைனஸ் ஒன். இங்கே ஜீரோவில் ஜீரோ டென் டிவைட் ஆயிடுச்சுன்னா ஜீரோ தான் வரும். டென்னில் டென்னு ஒன்று, டுவெண்ட்டியில் டென்னு ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகி two by one is two. அப்புறம் தேர்ட்டியில் டென் ஜீரோ ஜீரோ கேன்சல், த்ரீயில் ஒன் போச்சுன்னா ஒன் தான் இல்லைங்களா? த்ரீ கேன்சல் ஆகும்போது three by one is nothing but three. அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம், எஃப் இன்டூ டி. அப்போ எஃப் இன்டூ டி அப்படின்னு சொல்லும்போது எஃப் என்னவா இருக்குது நம்மளுக்கு இங்கே பார்த்துருக்கோம் எயிட்டு இல்லைங்களா? அந்த எயிட்டோட டி, டி என்ன வருது நம்மளை பொறுத்த வரைக்கும் மைனஸ் எயிட் வருது இல்லைங்களா? அப்போது eight into minus three minus twenty four. அடுத்தது twelve into minus two minus twenty four. புரியுதுங்களா? அடுத்து செவன்டீன் இன்ட்டு மைனஸ் ஒன் என்ன வரும்? Minus seventeen. Fourteen into zero zero தான் நம்மளுக்கு வரும் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது. Nine into one nine, seven into two fourteen இல்லைங்களா? அடுத்தது ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளவு? டுவெல். அப்படி நம்ம எஃப் இன்ட்டு டி கண்டுபிடிச்சாச்சு. புரியுதுங்களா? அடுத்தது என்ன செய்கிறோம், F into D square. F into D square அப்படின்னு சொல்லும்போது எஃபோட வேல்யூ எல்லாமே நம்மளுக்கு பார்த்துருக்கோம், எயிட்டு டுவெல் செவன்டீன் அதெல்லாம் எழுதிடுறோம். இந்த டி ஸ்கொயர்னு சொல்லும்போது டியோட ஸ்கொயர் என்ன, டி என்ன இருக்குது நம்மளுக்கு? மைனஸ் த்ரீ இருக்குது இல்லைங்களா? டி ஸ்கொயர்னு போது minus minus plus three three sir எவ்வளவு? நைனு.
அப்போ eight into nine seventy two. இங்கே மைனஸ் மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ ஃபோர் ஆகிடும், டூ ஸ்கொயர். அப்போ டுவெல் இன்ட்டு ஃபோர், அதுதான் அந்த ஃபோர். புரியுதுங்களா? அப்போ twelve into four forty eight. இப்போ one into minus minus plus one into one one. அப்போ seventeen into D square seventeen தான். அப்போ ஜீரோ ஃபோர்டீன் இன்ட்டு ஜீரோ, இங்கே ஜீரோ தான் வரும். இப்போ நைன் இன்ட்டு ஒன் ஸ்கொயர் ஒன்று தான். நைன் இன்ட்டு டூ ஸ்கொயர் என்ன வரும்? ஃபோர் வரும், அது டுவெண்ட்டி. அப்புறம் ஃபோர் இன்ட்டு எஃபோட வேல்யூ ஃபோர் தானே, ஃபோர் இன்ட்டு இதோட த்ரீ ஸ்கொயர் எவ்வளவு? நைன். புரியுது இல்லைங்களா? அப்போது இங்கே வரும்போது நைன், ஃபோர் நைன் சார் எவ்வளவு? நம்ம ஃபோர் இன்ட்டு இங்கே போகும்போது நம்மளுக்கு எவ்வளோ வருது? ஃபோர் இன்ட்டு தேர்ட்டி சிக்ஸ் வருது இல்லைங்களா? அப்போது நம்ம இந்த கொடுத்துருக்கிற வேல்யூவை இதெல்லாம் மல்டிப்ளேஷன் பண்ண four into three three sir எவ்வளோ? த்ரீ ஸ்கொயர் இல்லைங்களா? அப்போது த்ரீ த்ரீ சார் நைன், அப்போ four nine sir thirty six equal to thirty six அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த கொடுத்துருக்கிற வேல்யூவெல்லாம் எல்லாத்தையும் இந்த எஃப்டி ஸ்கொயரோட வேல்யூவை நம்ம ஆட் பண்ணோம்னா, அதை சம்மேஷன் பண்ணோம்னா sigma F D square equal to two hundred and ten அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அதேமாரியே இங்கே கொடுத்துருக்கிற இந்த எஃப்டி வேல்யூவெல்லாம் என்ன செய்கிறோம்? நம்ம ஆட் பண்ணோம்னா, சம்மேஷன் பண்ணோம்னா மைனஸ் தேர்ட்டி அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதை எடுத்து இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க? Standard deviation equal to C into root of sigma F D square by capital N minus sigma F D by N. அந்த ஃப்ரீக்வன்சி டேபிளில் கொடுத்துருக்கிறது கணக்குக்கு ஃபார்முலா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கண்டுபிடிக்கிறது. அப்போது சின்றது என்னது? கிளாஸ் இன்டர்வல். நம்ம வித்துன்னு பார்த்தோம் சொன்னோம் இல்லைங்களா? அந்த வித்து எவ்வளோ வந்தது? டென் தானே வந்தது நம்மளுக்கு. அதை டென்னு நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இன்ட்டுக்கு இன்ட்டு போட்டுக்கிறோம். Sigma F D square, sigma F D square எவ்வளோ வருது? Two hundred and ten. Two hundred and ten போட்டுக்கலாமா? என் என்னோட வேல்யூ இதெல்லாம் எஃபோட வேல்யூ எல்லாம் ஆட் பண்ணோம்னா எவ்வளோ? செவன்ட்டி ஒன். அதை போட்டுடுறோம். மைனஸுக்கு மைனஸ் போட்டுடுறோம். சிக்மா எஃப்டி, சிக்மா எஃப்டி வருது எவ்வளோ? Minus thirty. எப்படின்னா இங்கே மைனஸ் வேல்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த மைனஸ் வேல்யூ எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, இந்த ப்ளஸ் வேல்யூ எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளஸ் வேல்யூவிலேருந்து மைனஸ் வேல்யூ கிடைக்கும்போது நம்மளுக்கு என்ன இருக்குது? மைனஸ் தேர்ட்டி அப்படின்ட்டு சப்ராக்ட் பண்ணி கிடைக்குது. புரியுது இல்லைங்களா? இந்த ப்ளஸ் வேல்யூ எல்லாம் ஆட் பண்ணிக்கணும், இந்த மைனஸ் வேல்யூ எல்லாம் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ண உடனே அப்போது லெஸ் பண்ணி கிடைக்கும்போது ப்ளஸ் வேல்யூலேருந்து மைனஸ் வேல்யூ பண்ணோன்னா மைனஸ் தேர்ட்டின்னு கிடைக்குது. அதுதான் சிக்மா எஃப்டி. அதை தான் நம்ம இங்கே மைனஸ் தேர்ட்டி, சிக்மா எஃப்டிக்கு பதில் மைனஸ் தேர்ட்டின்றதை இங்கே போட்டுக்கிறோம். என்னுக்கு பதில் அதே செவன்ட்டி ஒன்னை நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ two hundred and ten into root of two hundred and ten into ten by seventy one minus nine hundred. Nine hundred எப்படி வருது? தேர்ட்டி தேர்ட்டி சார். புரியுதுங்களா? மைனஸ் தேர்ட்டி ஸ்கொயர் தான் nine hundred. Seventy one square தான் ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி ஒன்.
புரியுது இல்லைங்களா? இப்போ கொடுத்துருக்கிறது இப்படி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எப்பயுமே நம்மளுக்கு தெரியும், இதை வந்து நம்ம எல்சிஎம் எடுக்கணும்னு தெரியும். எல்சிஎம் எடுக்கணும்னா டினாமினேட்டர் சேமாக வரணும். டினாமினேட்டர் சேமாக வரணும்னா இதை இன்ட்டு செவன்ட்டி ஒனில் மல்டிப்ளேஷன் பண்ணால் இது ஒரு செவன்ட்டி ஒனில் மல்டிப்ளேஷன் பண்ண நியூமரேட்டர் பண்ணும்போது டினாமினேட்டர் பண்ணும்போது நியூமரேட்டர் பண்ணணும் இல்லை, அப்போ தான் டினாமினேட்டர் சேமாக வந்துடும். ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஒன், அதாவது ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி ஒன் வரும். மேலே two hundred and ten into seventy one fourteen thousand nine hundred ten அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ten into root of four hundred and fourteen thousand nine hundred ten minus nine hundred போட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ? ஃபோர்டீன் தௌசண்ட் டென் வரும் இல்லைங்களா? ஃபோர்டீன் தௌசண்ட் டென் வருது. அதை எழுதிட்டு ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி ஒன்னால் நம்ம டிவைட் பண்ணணும், ரூட் அப்படியே போட்டுட்டு. அப்போ பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டோட்டலாக ten into one point six six seven. அதுதான் நம்மளுக்கு இது டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கு ரூட்டை கண்டுபிடிச்சோம்னா one point six six seven, அதுதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். எவ்வளோ? சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு இதால் இதை டிவைட் பண்ணிங்க. பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூவுக்கு ரூட்டு கண்டுபிடிச்சோம்னா one point six six seven, அதோட டென்னை மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ்டி செவன், அதுதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். பார்க்குறதுக்கு செம்ம கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எடுத்து நீங்கள் புரிதலை கொண்டுட்டு வாங்க. அந்த புரிதலுக்கு வேண்டி தான் காலத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதுமாரி ஒரு காலம் ஒன்று போட்டிருக்கேன். இந்த காலத்தை அழகாக புரிஞ்சு நீங்கள் படிச்சீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வர ஆரம்பிக்கும். புரியலன்னா ஒரு தடவைக்கு வீடியோவை ரெண்டு வாட்டி போட்டு பாருங்கள். போட்டு புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் மார்க் கண்டிப்பாக கிடைக்கும்.